இருந்திடலாம் நாட்டில் பல வண்ணக்கொடி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சமில் என்னும் இல்லை என்னும் அன்னக்கொடி, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியாக இருக்க வேண்டும், தமிழகம் எங்கும் பறக்க வேண்டும். உலகத்திலே மிகப்பெரிய கட்சி, 1000க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், 250 மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த மிகப்பெரிய கட்சியில் இன்றைக்கு மாநில தலைவர் பதவியில் என் மீது நம்பிக்கை வைத்து தலைவர் பதவியில் அல்ல, தலைமை தொண்டனாக தேர்ந்தெடுத்ததற்கு தேசிய தலைவர் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று, வெள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று, இத்தாலி கொள்ளையர்களிடம் வசமான இந்தியாவை மீட்டெடுத்த மகான் மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த மேடையில் நாம் அனைவரும் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், பண்டிட் தீனதயாள் உபாத்யா, ஷியாம் பிரகாஷ் முகர்ஜி, அடல் பிகாரி வாஜ்பாய் போன்ற தலைவருடைய தியாகத்தில் உருவான அந்த இயக்கத்தில் நான் ஒரு தொண்டனாக, தலைமை தொண்டனாக ஏற்படுத்தி தந்ததற்கு எனக்கு மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடை இவ்வளவு தூரம் உருவாவதற்கு காரணம், இவ்வளவு பெரிய தொண்டர்கள் இங்கு உருவாவதற்கு காரணம், இந்த கட்சியை வழிநடத்திய மாநில தலைவர்களாக வழிநடத்திய நமது அன்புக்குரிய அண்ணன் பொன்னார் அவர்கள் தாமரை சங்க மாநாட்டை நடத்தி கட்சியை ஒருபடி வளர்த்து கொண்டு வந்தார். நமது அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் அவர்கள் வழியிலே கட்சியை ஒருபடி மேலே நடத்தி வைத்துக் கொண்டு வந்தார்கள். முன்னாள் மேதகு ஆளுநர் அவர்கள் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொன்னா அது பேரே சொல்ல வேண்டாம், தாமரை மலர்ந்தே தீரும் சொன்ன தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த கட்சியை ஒருபடி மேலே வளர்த்து கொண்டு வந்தார்கள். இப்பொழுது மேதகு ஆளுநராக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மேதகு ஆளுநர் அண்ணன் CPR அவர்கள் ரத யாத்திரை நடத்தி கட்சியை ஒருபடி மேலே வளர்த்துக் கொண்டு வந்தார். ஒவ்வொரு கோபுரங்களுக்கு ஒவ்வொரு அடுக்கு போல அதை வளர்த்து கொண்டு வந்தார்கள். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைக்கு மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய நமது மாண்புமிகு எல் முருகன் அவர்கள் வேல் யாத்திரையின் மூலமாக நடந்தே போய் திருத்தணியில் ஆரம்பித்து திருச்செந்தூரில் முடித்து வேல் யாத்திரை மூலமாக ஒரு அடுக்கு மேலே கொண்டு வந்தார்கள்.
அன்புக்குரிய சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள் இந்த கட்சியிலே மகளிருடைய தேசிய தலைவியாக இருந்து இந்த கட்சியை வழிநடத்தி சென்றார்கள். இவை அத்தனைக்கும் மேலாக கட்டி முடிக்கப்பட்ட கோபுரங்கள், இன்றைக்கு ஆளுநராக இருக்கக்கூடிய இல கணேசன் அவர்கள் ஒருபடி மேலே கொண்டு வந்து ஒரு கோபுரத்தின் உச்சத்தில் வைத்திருந்தார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய மூலமாக தமிழகத்தினுடைய பட்டி தொட்டியெல்லாம், நடந்தே பயணம் செய்து இந்த கோபுரத்தை கட்டி முடித்தது மட்டுமல்ல, இப்பொழுது அது எல்லா கோபுரத்திற்கு மேலே கலசங்களையும் வைத்திருக்கிறார்கள் நமது அண்ணாமலை அவர்கள். இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை அந்த கோபுரத்துக்கு கலசம் மேல வைத்திருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் மட்டும்தான் நம்ம செய்யணும். அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம எப்ப செய்ய போறோம்னா 2026 மே மாசம் நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் அந்த கும்பாபிஷேகத்தை நாம் நடத்த போறோம். அந்த கும்பாபிஷேகம் நடைபெற போகிறதா, இல்லது திருச்செந்தூர் ஆரம்பிச்ச சூர சம்காரம் நடைபெற போகிறதா, யார் யாரெல்லாம் நாடாளு கொண்டிருக்கின்றவர்கள் காடாள போகிறார்களா என்பதெல்லாம் இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும். காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும்னு சொல்லுவாங்க. காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும்னு சொல்லுவாங்க. அந்த கிரகங்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. 2026 நிச்சயமாக நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னதை போல நிச்சயமாக தமிழகத்தில் NDA ஆட்சி மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற நமது டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், அண்ணன் VP Duraisamy அவர்கள், நமது மதிப்புக்குரிய நாராயணன் திருப்பதி அவர்கள், அண்ணன் நரேந்திரன் அவர்கள் மற்றும் நமது மாநிலத்துடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி. அவர் மலையாளத்தில் பிறந்தாலும் இந்தியில தான் பேசினார். மலையாளத்தில் பேசியிருந்தாலும் இன்னும் மக்களுக்கு நன்னாயிட்டு மனசுல இருக்கும். நீங்கள் எங்கனையான நீங்கள் இனிமேல் வரும்போது மலையாளத்தில் தன்னே சம்சாரிக்கணும், கேட்டோ சேட்டா. அங்கன போல நம்முடைய தேர்தல் அதிகாரி நமது மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்கள் ரொம்ப ராசியான ஆள். ராசியான ஆள்னா புரிஞ்சுதான் மனசு. ராசி எப்படின்னா, அண்ணன் நமது அமைச்சர் முருகன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, தேர்தலில் இன்சார்ஜ். அப்ப இன்சார்ஜ் வரும்போது அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் இன்சார்ஜ் வந்தார். அப்ப சொல்லும்போது சொல்லி நான் சொன்னாங்க, அப்ப வந்து 20 சீட்டு வாங்கணும். 20 சீட்டு வாங்கினா கூட 4 சீட் நம்ம ஜெயிச்சோம். அன்னைக்கு 4 சீட்டு ஜெயிக்கிறோம். இனிமேல் வரக்கூடிய தேர்தல் 40 சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்.
இனி வரக்கூடிய தேர்தலில் 40 சீட்டுக்கு மேலே நிச்சயமா நமதுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நமது பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், கோவை முருகானந்தம், கரு நாகராஜன், நமது அன்புக்குரிய தம்பி வினோஜ், அப்புறம் மிகப்பெரிய நமது குமரி மண்ணிலிருந்து ஒரு மகாத்மா காந்தி, நமது அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், இன்னும் நல்லா கை தட்டலாம் அவருக்கு, நம்முடைய அண்ணன் மகாத்மா காந்தி அவர், நமது மற்றும் உள்ள பொறுப்பாளர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து பொறுப்பாளர்கள், மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது, நமது அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவநாயன் ஐயா அவர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொருவரையும் பெயரை சொல்ல வேண்டும், யாரும் பொறுத்தருள வேண்டும். டெல்லியிலிருந்து வந்திருக்கிற நமது அன்புக்குரிய IAS அதிகாரி BJP ஆசீர்வாதம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், கிளை கழகத்துடைய பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய மனங்கனிந்த நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பினை மிகப்பெரிய கட்சியில் இவ்வளவு பெரிய பொறுப்பினை தந்திருக்கிறீர்கள். உண்மையிலே நான் பொறுப்பாக நான் இதை எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் நினைத்தாலும் கூட எனக்கு ஒரு பயமும் அச்சமும் இருக்கிறது. ஏன்று சொன்னால், அண்ணாமலை அவர்கள் மிக சிறப்பான முறையில் பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுத்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பாணி என்பது ஒரு தனி பாணி. என்னுடைய விஷயம் என்பது வேறு விஷயம். நான் அவர் புயலா இருந்தா நம்ம தென்றலா தான் இருக்க முடியும். நமது அண்ணன் அண்ணன் பொன்னார் அவர்கள் சொன்னதை போல, அவர் புயல் என்று சொன்னால் நான் பொதியமலை தென்றல். அதுக்காக வேண்டி என்ன வேற யாரும் தென்றல் கூட வேண்டாம். அண்ணன் பொன்னார் அவர்களை பொறுத்த மட்டிலும், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களை பொறுத்த மட்டிலும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்பால், நான் அண்ணா திமுகவில் அமைச்சராக இருந்த நேரத்தில் தினசரி வீட்டுக்கு வருவாங்க பொன்னார் அவர்கள். அவர்களுடைய தாய் மாமா என்னுடைய அப்பா எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அந்த வகையில் அவர்கள் வீட்டுக்கு வந்து நீ எப்படியாவது பிஜேபிக்கு வரணும், எப்படியாவது பிஜேபிக்கு வரணும் கூட்டுக்கிட்டே இருந்தாங்க.